டிசம்பர் 9 நம்ம மாயா சீரியல் நடந்த ஒரு வேறு லெவல் ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேட்டாகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். எல்லாரும் ஹாலில் இருக்காங்க. அப்போ வந்து ஜோசியர் வராரு. நம்ம ஜானகி ஆல்ரெடி வர சொல்லியிருப்பாங்க போல், அதான் அந்த ஜோசியர் வந்திருக்காரு. ஸோ ஜோசியர் வந்துட்டு வந்து பார்த்தோன்னா பத்மா கேட்குறாங்க, என்ன திடீர்னு ஜோசியர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம ஜானகி சொல்கிறாங்க, நான் தான் அவரை வர சொல்லியிருந்தேன். நம்ம சீனு, மாயா, கதிர், தனா இவங்களுக்கு வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்காக தான் நான் வந்து ஜோசியரை வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஜானகியோட அத்தை, ஆல்ரெடி இவ்வளோ ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, இப்போ இதெல்லாம் தேவையாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பரவாயில்லத்தை, இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் தான், கண்டிப்பாக இதை பண்ணியே ஆகணும், அதனால தான் நான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பத்மாவுக்கும் பார்வதிக்கும் கோவம் அதிகரிக்குது. சரி, உடனே பார்வதி சொல்கிறாங்க, இது வந்து உன்னோட பிரச்சனை, நீ தான் இதை வந்து பேசி ஆகணும், நான் இதில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா கிட்ட சொல்கிறாங்க. உடனே பத்மா வந்து ஜானகி கேட்குறாங்க, பெற்றவங்க நாங்கள் இருக்கும் பொழுது எப்படி எங்களை எந்த கேள்வியும் கேட்காம எப்படி நீங்களாக உங்கள் இஷ்டத்துக்கு முடிவெடுக்கலாம் அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப மணி உடனே டென்ஷன் ஆயிடுறாரு. நாம் என்ன தான் பெற்றிருந்தாலும் வளர்த்தது எல்லாமே அவங்க தான், ஸோ அவங்களுக்கு முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜானகி வந்துட்டு மாயா கிட்டேயும் சீனு கிட்டேயும் கேட்குறாங்க. மாயாவுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சீனு கிட்டே கேட்குறப்ப எனக்கு இதில் கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடறாரு. உடனே மாயா சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, நான் அவர்கிட்ட பேசி நான் அதுக்கப்புறம் அவரை ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மாயாவும் ரூமுக்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சீனு வெயிட் பண்ணி உட்காந்துருக்காரு. உடனே நம்ம மாயா கேட்குறாங்க, ஏன் சீனு நீ வந்துட்டு இதுக்கு ஒத்துக்கிட்டா நீ வந்து தாலி கட்டின மாதிரி என் பக்கத்தில் உட்காரணும், அதுக்கப்புறம் உன் மனசில் உள்ள லவ்வை என்கிட்ட வெளிப்படுத்திடுவ அப்படின்ற பயத்தினால தானே நீ வேணாங்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சீனு சொல்கிறாரு. பொய் சொல்லாத சீனு, அப்படி தான் எனக்கு தெரியுது, நீ வந்து வேணான்னு சொன்னப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம உடனே நம்ம சீனு டென்ஷன் ஆகி வெளில வராரு. வெளில வந்துட்டு எனக்கு இதில் வந்து பரிபூர்ண சம்மதம், எனக்கு வந்து இஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி நம்ம சீனு வந்து சொல்கிறாரு. நமக்கு தான் அவளை பிடிக்காதே, நாம ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீனு தைரியமாக சொல்லிடுறாரு. அப்புறம் ஜானகி வந்து தனா கிட்ட கேட்குறாங்க. தனாவுக்கு சரியான கோவத்தோட உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் போயிட்டு கேட்குறப்ப, அம்மா நீ சொல்லி தாம்மா நான் எல்லாமே பண்ணேன், கல்யாணமும் நீ சொல்லி தான் நான் பண்ணிக்கிட்டேன், நீ சின்ன வயசுலேருந்து எந்த முடிவு எடுத்தாலும் நீ இப்போ சொல்லி தான் நான் பண்ணேன், இதுக்கு மேலே உன் பேச்சை என்னால் கேட்க முடியாது, இந்த விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது, தயவு செஞ்சு வெளில போம்மா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டி அவங்க அம்மாவை அனுப்பிடுறாங்க. உடனே அவங்க சோகமாக வெளில வராங்க நம்ம ஜானகி. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒளிஞ்சு நின்று கதிர் பார்த்துட்ருக்காரு. ஐயோ அத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் கதிர் தனா கிட்ட போய், ப்ளீஸ் தனா, நீ வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒத்துக்கோ, ஏன்னா அத்தை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க, நீ உனக்கு எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னே எனக்கு பிடிக்கல, இதில் நீ நடந்துக்குவியா, சத்தியமாக உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், என்னை பிடிக்காமலே இருக்கட்டும், நான் வந்து இன்னும் ஒரு மாதத்தில் வந்து உன்னை விட்டு போயிடுறேன், நீ இதுக்கு ஒத்துக்க அப்படின்னு சொல்லி நம்ம கதிர்.